அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கு தொகுத்தறி மதிப்பீடை வந்து எமிஸ் வலைதளத்தில் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓ ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ என்னுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. மேலே எமிஸ் டிஎன் ஸ்கூல் டைப் பண்ணால் நமக்கு எமிஸ் அப்படின்னு ஒரு காலம் வந்திருக்கும். அந்த எமிஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசர் ஐடியும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்டும் கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு வந்து அந்த இடத்துல நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணால் ஆட்டோமேட்டிக் நமக்கு வந்து பேஜ் லோட் ஆகி லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதற்கு கீழே மார்க் என்ட்ரின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணால் உங்களுக்கு அகாடமிக் இயர் கொடுத்துருப்பாங்க. அந்த அகாடமிக் இயரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது கிளாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த கிளாஸ் ஒதுக்கப்பட்டதோ அந்த கிளாஸ் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு மூணு வகுப்பு எடுக்கிற மாதிரி இருந்தால் மூணு வகுப்பு உங்களுக்கு காட்டும். இவங்க வந்து ஒரு வகுப்பு எடுக்கிறனால தேர்ட் ஸ்டாண்டர்ட் மட்டும் காட்டுது. அதே மாதிரி செக்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. செக்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். உங்களுக்கு தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் இருந்தால் ஏபின்னு காட்டும். எங்கள் தமிழ் மீடியம் மட்டும் இருக்கனால ஏன்னு மட்டும் காட்டுது. எங்களுக்கு ரெண்டு மீடியம் இருந்துச்சுன்னா ரெண்டு மீடியத்துக்கான ஏபி காட்டும். அடுத்தது டைப் ஆஃப் எக்ஸாம் கேட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு குவார்டர்லி எக்ஸாம் வந்திருக்கும். அதை வந்து டச் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வகுப்புக்கு ஒதுக்கப்பட்ட மாணவர் நேம் லிஸ்ட் நம்ம காட்டுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சில் ஐக்கான் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு குழந்தைகளுக்கு மார்க் என்ட்ரி போகிறதுக்கான நாலு பாக்ஸ் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். இந்த முதல் பாக்ஸ் வந்து நீங்கள் தொகுத்தறி மதிப்பீடு அறுபது மார்க் வச்சுருப்பீங்க. அந்த அறுபது மார்க்குக்கு எவ்வளோ வாங்கியிருக்கான் பையன் வந்து ஐம்பத்தஞ்சு வாங்கியிருக்கான், ஐம்பத்தெட்டு வாங்கியிருக்கான், அந்த அறுபது மார்க்குக்கு மட்டும் அந்த பாக்ஸில் மதிப்பீடு வேணும். முதல் பாக்ஸ் வந்து தமிழ் வந்து மதிப்பிடணும், ரெண்டாவது பாக்ஸில் ஆங்கிலம், மூணாவது பாக்ஸில் மேக்ஸு, நாலாவது பாக்ஸ் ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸில் நீங்கள் ஜீரோ அப்படிங்கிறத பதிவிட்டுக்குங்க. ஏதாவது மாணவர்கள் அந்த பரீட்சைக்கு வரல அப்படின்னா அந்த மா அதுக்கு வந்து ஏங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஆங்கில மார்க்கை டைப் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மேக்ஸ் மார்க்கையும் நான் வந்து அதில் பதிவு பண்ணிக்கிறேன். அந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு கீழே ஒரு பாக்ஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஜீரோ அப்படிங்கிறத வந்து நீங்கள் கோட் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர் ப டிக் பட் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க் வந்து அப்டேட் ஆயிரும். சப்போஸ் நம்ம ஏதாவது தவறுகளாக போட்டிருந்தாலும் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. மீண்டும் அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் மார்க்கை என்ட்ரி பண்ணிக்கலாம். ஏதாவது மாணவர்கள் வரல அப்படின்னா அந்த மார்க் போகிற பாக்ஸ்லேயே நம்ம ஏ அப்படிங்கிறத போட்டுக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து ஒன்று ரெண்டு மூணு கற்பிக்கும் எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்கள் வந்து தொகுத்தறி மதிப்பீடுக்கான மதிப்பெண்களை ஃபஸ்ட் டைம் மார்க்கை வந்து நம்ம அறுபது மார்க்குக்கு நம்ம பதிவிட வேண்டும். அதே மாதிரி நான்கு ஐந்து கற்பிக்கும் எண்ணும் எழுத்து ஆசிரியர்கள் வந்து எப்படி மார்க் பதிவிடணும்னு பார்த்தலாம். அதுக்கு ஃபஸ்ட் லாக் அவுட் பண்ணிவிட்டு நான்கு ஐந்து கற்பிக்கும் எண்ணும் எழுத்து ஆசிரியருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிவிட்டு கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ் தான். அதில் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு பாக்ஸ் நமக்கு ஓப்பன் ஆகும். இப்போ வந்து நான் லாகின் பண்ணிக்கிறேன். முதல்ல லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த லைனை டச் பண்ணிட்டு அதே வந்து ஆக்டிவிட்டிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிட்டு மார்க் என்ட்ரி அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்க அப்படின்னா ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. அதை செலக்ட் கிளாஸுங்கிறத நான் வந்து ஃபோர்த்து ரெண்டு கிளாஸ் இருக்குன்னா ரெண்டு கிளாஸ் எனக்கு காட்டுது. உங்களுக்கு எத்தனை கிளாஸ் அசைன் பண்ணிக்கணும் அந்த கிளாஸ் காட்டும். அதே மாதிரி செக்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் டைப் கேட்டிருப்பாங்க. அதில் குவார்டர்லி எக்ஸாம் கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து மாணவர் லிஸ்ட்டு வந்து நமக்கு வந்து காட்டுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா சேம் அதே ப்ராசஸ் தான் நம்ம வந்து அதே ப்ராசஸ் தான் பண்ணணும். இதுக்கும் மொத்தம் இதில் வந்து ஆறு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. சப்ஜெக்ட்டுக்கு ஒரு பாக்ஸுங்கும்போது அஞ்சு பாக்ஸ் இருக்கும். ஆறாவது பாக்ஸில் நீங்கள் ஜீரோ அப்படிங்கிறத பதிவிட்டுங்க. மீண்டும் ஏதாவது தகவல் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம மார்க்கை எடிட் பண்ணி நம்ம மடி சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது மாணவர் வரல அப்படின்னா நம்ம வந்து ஏங்கிற ஆப்ஷனை மட்டும் நம்ம போட்டுட்டா போதும். இது மாதிரி எல்லா மாணவருக்கும் மார்க் மதிப்பெண்களை போட்டுட்டு கீழே உங்களுக்கு க்ரீன் கலர் பட்டன் கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். சப்போஸ் ஏதாவது மார்க் தவறுதலாக போட்டிருந்தாலும் நம்ம எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இந்த வழிமுறை மேற்கொண்டு ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு கற்பிக்கும் எண்ணுமெழுத்து ஆசிரியர் மார்க் வந்து என்ட்ரி போட வேண்டும். நன்றி, வணக்கம்.